இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோசுவா 3வது அதிகாரம் 13வது வசனம். சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரே குவியலாக நிற்கும் என்றான். இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடந்து போக வேண்டும். யோர்தானுடைய அந்த ஆற்றை கடந்து போக வேண்டும். அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக, அவர்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்காக அந்த யோர்தானை கடக்க வேண்டும். இப்போ யோர்தான் என்ன செய்கிறதுனா கரை புரண்டு ஓடுகிறது. கரை புரண்டு ஓடுகிறதுனா என்ன பாருங்க, அந்த 13வது 15வது வசனம் சொல்லுகிறது, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகுமா. கரை புரண்டு போகும்னா ரொம்ப வேகமாக அது போகும். அதனுடைய எல்லை குறிக்கப்பட்டிருக்கிறதுல அந்த கரையும் தாண்டி மிக வேகமாக அதிகமான தண்ணீர் மிகவும் ஸ்பீடாக வேகமாக ஓடும். இதுதான் கரை புரண்டு ஓடுகிறது. ஆனால் அங்க யோசுவா என்ன சொல்கிறார்னா, கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பிரதான ஆசாரியர்களுடைய அந்த, அதாவது அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய கால்கள் அந்த யோர்தானுடைய தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் அந்த யோர்தான் ஒரு குவியலாக நிற்கும். Praise the Lord. அந்த அற்புதம் நடக்கணும். அந்த அற்புதம் நடக்கணும்னா உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற அந்த ஆசாரியருடைய உள்ளங்கால்கள் அந்த யோர்தானுடைய தண்ணீரில் படணும். அப்படி பார்க்கும் பொழுதே மகா பிரம்மாண்டமாக இருக்கும், பயங்கரமா இருக்கும். எப்பா இதுல என்னுடைய உள்ளங்கால் பட்டா ஒரு செகண்ட்ல அது அப்படியே என்ன சொலத்தி அடிச்சு கொண்டு போயிடும், அவ்வளவு ஸ்பீடா ஓடுதே என்று நினைக்க தோணும். ஆனால் என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் அங்க காலை வச்ச உடனே அப்படியே யோர்தான் ஒரு குவியலாக நிற்கிறது. எனக்கன்பான தேவஜனமே, அன்னைக்கு நடந்த அற்புதத்தை இன்னைக்கும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்யும்படியாக காத்து நிற்கிறார். இன்னைக்கு நீங்களும் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டுதான் இருக்கிறீங்க. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன இருந்ததுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தர் கொடுத்த அந்த 10 கட்டளைகள் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக இருக்குது. நீ இப்படிலாம் நடக்கணும், இப்படி நடக்கணும்னு அவர் கொடுத்தார்ல 10 கட்டளை, அது அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளா இருக்குது. ரெண்டாவது, ஆரோன் தான் பிரதான ஆசாரியனாக வரணும் அப்படி என்கிற அதை செயல்படுத்துவதற்காக, அந்த காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவிப்பதற்காக ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். 12 கோத்திரத்தாருடைய அந்த கோல்கள் இருக்குது இல்லையா, உலர்ந்த கோல், அதை ஒரு இடத்துல வைக்க சொல்றாரு. அந்த இடத்துல வைக்கும் பொழுது அடுத்த நாள் காலையில் என்ன நடக்குதுன்னா, யாரை பிரதான ஆசாரியனாக நான் தேர்ந்தெடுத்தனோ அவனுடைய கோல் மாத்திரம் என்னாகும்? துளிர்க்கும். அங்க என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அது துளிர்த்து பூ பூத்து அது ஒரு அழகான பழமாக மாறுகிறது. அது யாருடைய கோல்னு பார்த்தீங்கன்னா ஆரோனுடைய கோல். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது பிரதான ஆசாரியனாக ஆரோனை நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன் என்பதற்கு அடையாளமாக உள்ள அந்த கோல் இல்லையா, துளிர்த்த கோலும் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருக்குது. 10 கட்டளை இருக்குது, அந்த ஆரோனுடைய அந்த துளிர்த்த கோல் இருக்கிறது. மூன்றாவது ஒரு காரியம் இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார் அல்லவா மன்னா, அந்த மன்னாவும் அந்த பெட்டிக்குள்ள இருக்கு. இந்த பெட்டியை தான் பிரதான ஆசாரியர்கள் சுமந்து கொண்டு வருகிறார்கள். இன்னைக்கு கர்த்தருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட என் தேவஜனமே, நீயும் கூட ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை நீ சுமந்து கொண்டு நிற்கிறாய். எப்படி கர்த்தருடைய வார்த்தையை நீ அனுதினமும் நீ அப்படியே மெடிடேட் பண்ணுகிறாய் அல்லவா, நீ தியானிக்கிறாய் அல்லவா, நீயும் கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டிருக்கிறாய். Praise the Lord. இன்னைக்கு கர்த்தர் ஒவ்வொருவரையும், ஒருத்தரை மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் பிரதான ஆசாரியனாக கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு தேவ திட்டத்தை வைத்திருக்கிறார். இதை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா, நீயும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை அனுதினமும் சுமந்து கொண்டு நிற்கிறாய். மூன்றாவது, அந்த மன்னா அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக இருக்குது சாட்சி. கர்த்தர் செய்த அற்புதம் உண்டல்லவா, அந்த அற்புதத்தினுடைய அடையாளமாக, அந்த சாட்சியாக அந்த மன்னா அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருக்குது. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். அதெல்லாம் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அனுதினமும். கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செஞ்சார்ப்பா, கர்த்தர் என்னுடைய வியாதியை நீக்கினார்ப்பா, கர்த்தர் என் குடும்பத்துக்கு நல்ல ஆசீர்வாதமான இந்த காரியத்தை செய்தார்ப்பா, இப்படி நிறைய சாட்சிகளை உன்னுடைய வாழ்க்கையில சுமந்து நிற்கிற ஒரு உடன்படிக்கை பெட்டியை சுமந்து நிற்கிற ஒரு தேவ பிள்ளையாக நீ நின்று கொண்டிருக்கிற. இன்றைக்கு உன் மூலமாக தான் கர்த்தர் அற்புதத்தை செய்ய போறார். Praise the Lord. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட யோர்தான் கரை புரண்டு ஓடலாம். சும்மா சாதாரணமல்ல, கரை புரண்டு ஓடுகிற அந்த யோர்தான் நீ பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரியம் எப்பா கரை புரண்டு ஓடுது, எனக்கு வந்திருக்கிற பிரச்சனைகள் கரை புரண்டு ஓடுகிற வெள்ளமாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு ஜெயம் எடுக்க முடியாது, இதெல்லாம் நான் காலே வைக்க முடியாது, இந்த காரியத்தில் நான் கால் வச்சேன்னா அதை என்னை இழுத்து கொண்டு போயிடும், என் குடும்பத்தை இழுத்து கொண்டு போயிடும், இல்லைன்னா நான் தோற்று போய்விடுவேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறாயா? இன்னைக்கு நீதானப்பா உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற பிரதான ஆசிரியர் நீதான். கர்த்தருடைய வார்த்தை உன்னில் இருக்கிறது, கர்த்தர் உன்னை தேர்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற அர்த்தத்தை உடைய அந்த அந்த துளிர்த்த கோல் உன்னிடத்தில் இருக்கிறது, அந்த விசுவாசம் உன்னிடத்தில் இருக்கிறது. மூன்றாவது, நீ கர்த்தருடைய சாட்சிகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் கர்த்தர் எனக்கு இந்த அற்புதம் செய்தார், இந்த அற்புதம் செஞ்சார், இந்த அற்புதத்தை செய்த ஆண்டவர் இந்த கரை புரண்டு ஓடுகிற இந்த யோர்தானையும் ஒரே குவியலாக நிற்க செய்வார். அந்த விசுவாசம், அந்த சாட்சி உங்ககிட்ட இருக்கிறதப்பா. நீ கலங்க வேண்டியது அவசியமே இல்லை. இன்னைக்கு நீயும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கரைபுரண்டு ஓடுகிற அந்த வெள்ளத்தை, கரைபுரண்டு ஓடுகிற அந்த சோதனையில விசுவாசத்தோடு கால் எடுத்து வை. அது ஒரே குவியலாக நிற்கும். நீ கடந்து போவாய். உனக்குள்ள ஜெயத்தை நீ பெற்றுக்கொள்வாய். உனக்குள்ள ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்க, பயப்படாதீங்க. இந்த காலை வேளையில விசுவாசத்தோடு நீங்க காலடி எடுத்து வைங்க. கர்த்தர் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் ஜெயமாக மாற்றி தருவார். God bless.